ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season eight Tamil so அது வீடியோவில் நம்ம இன்னைக்கு ஃபர்ஸ்ட் ப்ரோமோ வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. அதை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். என்னடா இது காலையிலேயேவா, அதுவும் இப்படி வா அப்படின்ற மாதிரி வேற லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரோமோ. ஸோ என்னன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி சேனலுக்கு சப்ஸ்கிரைப், வீடியோ கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இன்னைக்கு விஷ்ணு வந்து உள்ள என்ட்ரி ஆயிருக்காரு அப்படிங்கிறது நம்ம சொல்லியிருந்தோம். ஸோ விஷ்ணு அப்புறம் வந்து உள்ள என்ட்ரி ஆகிட்டு நம்ம சௌந்தர்யாவுக்கு ஒரு சர்ப்ரைஸ் கொடுப்பாருன்னு பார்த்தா சௌந்தர்யா வந்து விஷ்ணுவுக்கு ஒரு சர்ப்ரைஸ் கொடுத்துருச்சு அப்படின்னா நீங்கள் நம்புவீங்களா? ஆமாங்க, நல்லா நீல் டவுன் பண்ணிட்டு மேரி மீ அப்படின்ற ஒரு தட்டு எடுத்து அவங்க முன்னாடி நீட்டிடுச்சு. ஆஹா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அருண் விஜயும் வந்து, அருண் விஜய் இல்லை விஷ்ணு விஜய், விஷ்ணு விஜய் வந்து வாங்கிட்டு, அருண் விஜயா விஷ்ணு விஜயா நமக்கு கன்ஃபியூஸ் ஆகுது அப்படின்ற மாதிரி வாங்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபீல் பண்ணுறாரு. என்னம்மா நான் சர்ப்ரைஸ் கொடுத்தாலும் வந்தால் நீ எனக்கு சர்ப்ரைஸ் கொடுக்குற, நீயும் எனக்கு ஒரு நல்ல பெஸ்ட்டு ஃப்ரெண்டு தான், எனக்கும் உன் மேலே அந்த மாதிரி கொஞ்சம் இருக்குது, ஐயோ வார்த்தை வரமாட்டேதே, என்ன பேசுகிறது என்று தெரியவில்லை அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஃபீல் பண்ணி அப்படியே உடஞ்சி போயிருக்காரு. முத்துக்குமரன் பக்கத்தில் நின்றுட்டு அப்படின்ட்டு இருக்காரு, பார்க்குறதுக்கு ஃபன்னாக இருக்குது. ஸோ அவங்க போஸ்ட் பண்ணுறது, இவர் வந்து பார்த்தீங்கன்னா உடனே டான்ஸ் ஆடுறது, அப்படியே சுற்றுறது, அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா ஹக் பண்ணிக்கிறது, இந்த மாதிரி ஒரு க்யூட்டான மூமெண்ட்ஸாக பார்க்க முடியுது. ஆக மொத்தம் இது பிக் மாமா அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லலாம். It's Bigg Boss இல்லை பிக் மாமா. என்னது மாமா தான் உங்களுக்கு சாதாரண பார்த்துருப்பீங்க, ஆனால் பிக் மாமா நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. அதுதான் இந்த ஷோ அப்படிங்கிறதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும், சரியா? ஸோ இது வந்து அன்எக்ஸ்பெக்டடாக அப்படின்னு கேட்டிங்கன்னா இது வந்து ஏற்கனவே அவங்க யோசிச்சு வச்சது தான். விஷ்ணு வந்தானா ப்ரப்போஸ் பண்ணணுன்ட்டு. பட் திடீர்னு வந்து போட்டான். வந்து போட்டோடனே அவங்களால என்ன பண்ணணும்னு தெரியல. ஸோ அதனால் டவால்னு வந்து பார்த்தீங்கன்னா விஷ்ணுவுக்கு வந்து அவங்க மைண்டில் இருக்க ஒரு ஐடியாவை with help of her friends கரெக்டாக வந்து யூட்டிலைஸ் பண்ணி விஷ்ணுவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் உனக்காக இருக்கேன் அப்படின்றத வந்து ப்ரூவ் பண்ணிட்டாங்க. அப்போ விஷாலோட நிலைமை அப்படின்றீங்களா? விஷாலோட நிலைமையா அது என்னன்னு கேட்குறீங்களா? ஆமாங்க, விஷால் வந்து நேற்று ஒரு ஆள்கிட்ட ப்ரப்போஸ் பண்ணணும்னு சொல்லி யோசிச்சு வச்சுருந்தான். அதுக்கு அருண்கிட்டலாம் ஐடியா கேட்டிருந்தான் நைட் உட்காந்து என்ன பண்ணலாம் என்ன அப்படின்ட்டு. ஸோ அவரும் வந்து காதலை த சொல்வதற்காக தயாரான நம்ம விஷால் அப்படின்றத கண்டிப்பாக சொல்லிக்கலாம். அதுவும் அருண் வந்து நிறையா ஐடியாலாம் போட்டு வச்சுருந்தான். ஸோ இப்போ ஒரு லைவ் ப்ரப்போசல் நடக்குது. இதை பார்த்துட்டு அடுத்து மேபி இன்னொரு ஃப்ரெண்டு வரணும்னு சொல்லியிருந்தேன்ல. மொதல் வந்து பார்த்தீங்கன்னா விஷ்ணு வரான், அர்ச்சனா வந்து அருணுக்கு அர்ச்சனா, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஈரோடு மகேஷ் வராரு உள்ள முத்துக்குமரனுக்கு. அடுத்து வந்து நாலாவது ஷயமலா அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க, அது வந்து பவித்ராவோட ஃப்ரெண்டு. அப்புறம் தீபக்கோடைய ஃப்ரெண்டு ஒருத்தவருங்க. அடுத்து லாஸ்ட்டாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா விஷாலுடைய ஃப்ரெண்டாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அவனும் ஒரு ப்ரப்போஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சரி, இதுவே இவ்வளோ அழகாக ப்ரப்போசலாக இருக்குண்ணா, அப்போ அர்ச்சனா வந்தால் அருணுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத எல்லாரும் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணிகிட்டு இருப்பாங்க. என் செல்ல குட்டி எங்கடா சீசன் செவன் டைட்டில் வின்னரு அப்படின்ற மாதிரி எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா வெறி கொண்டு காத்துட்டு நம்ம வடிவேல் வந்து பார்த்தீங்கன்னா ஜன்னலை பிடிச்சிட்டு அப்படின்ற மாதிரி தான் இன்றைக்கி எபிசோட் நம்ம பார்க்க வேண்டியிருக்கும் போல தெரியுது. மற்றபடி வேறு ஏதாவது இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா எனக்கு தெரிஞ்சு இதில் இல்லை. ஸோ விஷ்ணுக்கும் சௌந்தர்யாவுக்கும் ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்கும் ஒரு ஒரு நல்ல வேவ்லென்த் இருந்தது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். சீசன் செவன்லேயே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க உள்ளே போகும்போது, விஷ்ணு உள்ளே போகும்போது அவங்க ஸ்டேஜில் வந்திருந்தாங்க, கீழே வந்திருந்தாங்க. கீழே வந்து கைத்தட்டி அப்பயே வந்து பேசியிருந்தாங்க. அப்போ நமக்கு அடையாளம் தெரியாது யார் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரெண்டுன்னு சொன்னாங்க, முடிஞ்சு போச்சு. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சௌந்தர்யா விஷ்ணுவோட கொஞ்சம் பீக்கில் வந்து அவங்களுடைய மக்கள் வாக்குகள் பிஆர் மூலமாக நல்லா செட் பண்ணி விஷ்ணு பண்ண தப்பை பண்ணாமல் வெளியே வந்து அழகாக செட் பண்ணிட்டு போய் வெளியே ஒரு நல்ல ஒரு மவுஸ் வந்து கிரியேட் பண்ணி வச்சுருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ முழுக்க முழுக்க இவன் உள்ளே இருந்தப்போ, விஷ்ணு உள்ளே இருந்தப்போ அவங்க வந்து விளையாடினாங்க வெளியே. இப்போ இவங்க உள்ளே இருக்காங்க, வெளியே விஷ்ணு வந்து விளையாடிட்டு இருக்காரு. ஸோ கண்டிப்பாக அதற்கு ஆதரவாக நிறைய பேர் பேசிகிட்டு இருப்பாங்கிறது உங்களுக்கே தெரியும். ஸோ இந்த ஷோ வந்து பார்த்தீங்கன்னா நல்ல மாமா ஷோ அப்படிங்கிறது க்ளீனாகவே புரிஞ்சிருச்சு. வெளியும் வந்து காசை கொடுத்து ரெடி பண்ணி அவர் இது பண்ணிக்கிறானுங்க. உள்ளேயும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க இஷ்டத்துக்கு வந்து கேம் வந்து பார்த்தீங்கன்னா திருப்பிக்கிறாங்க. ஸோ இதுதான் முதல் ப்ரொமோவுடைய சாராம்சம். ஸோ உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கண்டிப்பாக சொல்லுங்கள். மேபி இந்த ப்ரொபோசலுக்கு அப்புறம் அடுத்த அர்ச்சனா ப்ரொபோசல் இருக்கலாம். அதுக்கடுத்து ஃபுல் அட்வைஸாக தான் இருக்கும். ஏன் எல்லாத்துக்கும் வந்து ஃப்ரெண்ட் அனுப்பல? இது அன்ஃபேராக கிடையாதா? ஒரு ஆறு பேருக்கு மட்டும் அனுப்புறீங்க, புரியல. மொத்தம் பத்து பதினோரு பேரில் இருக்காங்க உள்ள, பன்னெண்டு பேர். ஸோ எல்லாத்துக்கும் ஃப்ரெண்ட்ஸ் அனுப்பணும் நீங்கள். அது மட்டும் எப்படி வந்து நீங்கள் ஒரு சில பேருக்கு மட்டும் அனுப்புறீங்க? எனக்கு அது புரியாத புதிராக இருக்குது. ஸோ நீங்கள் என்ன எப்படி பார்க்குறீங்க? சரியா? Thank you.